ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாங்கள் ஆயத்தமாவோம். நாங்கள் பார்க்கலாம், எங்களுடைய வாழ்நாளிலே ஒரு நூற்றி இருபது வருஷங்களுக்கு முதல் நடந்த சம்பவம். இந்த டைட்டானிக் கப்பல் அப்படியே கடலிலே பனிக்கட்டியோடு மோதி அது இருந்தவர்கள் பலர் மரித்து போனது, காணாமல் போனது எல்லாவற்றையும் நாங்கள் சரித்திரங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த கப்பல் நோவா கட்டின கப்பலிலும் விட எவ்வளவோ நவீனமான காலத்தில் கட்டப்பட்டது. நோவா மழையை காணவில்லை, வெள்ளத்தை காணவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள் வேத ஆராய்ச்சியாளர்கள். அதுவும் பெருமழையை காணாத காலம். அதற்கு ஏற்ற விதமாக கப்பல் கட்ட தெரியாது, பொதுவாக தெரிந்திருக்காது. நாங்கள் பேப்பரில் செய்து கப்பலை விட்டிருப்போம். சின்ன வயசுல இருந்து இன்றைக்கும் பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்து கொண்டிருப்போம். ஆனால் உண்மையான அந்த கப்பலை கட்டுவது சவால் நிறைந்த ஒரு காரியம். நாங்கள் யுத்த காலத்திலே எங்களுடைய தேசத்திலே தமிழர்கள் நாங்கள் கப்பலை கட்டி, யுத்த கப்பல்களை கூட கட்டி சாதனை படைத்திருந்தோம். அது உண்மை. பல பல்வேறு விதமான சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அது கட்டமைக்கப்பட வேண்டும். சாதாரணமான காரியம் கிடையாது. அவர் எப்படி அந்த கப்பலை கட்டினார் என்றால், கர்த்தர் எதை சொன்னாரோ அதை செய்தார். முன்னூறு முழ நீளம், முப்பது முழ உயரம், ஐம்பது முழ அகலம் என்று ஆண்டவர் சொன்னார், அதை செய்தார். வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் சொன்ன அந்த மரத்தை நட்டு அது விளைந்து அதிலே அறுத்து பலகைகளை அறுத்து செய்தார் என்று கூட ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல காரணம், எவ்வளவு காலமாக கப்பல் கட்டினார் என்பதை குறிப்பிட முடியவில்லை. சில பேர் அவருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷங்கள் அவர் வாழ்ந்தது என்று நினைக்கிறேன், அதனாலே நீண்ட காலம் சென்றிருக்கலாம் என்கிறார்கள். சில பேர் நூற்றி இருபது வருஷம் என்கிறார்கள், சில பேர் முப்பது நாற்பது வருஷம் என்கிறார்கள், சில பேர் முப்பது நாற்பது நாட்கள் என்கிறார்கள். அது வேறாட்சியாளர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள் வசனங்களின் அடிப்படையில், கணிப்புகளின்படி. நாங்கள் பார்ப்பது அந்த காரியம் கிடையாது. நாங்கள் பார்ப்பது கர்த்தர் எதை சொன்னாரோ, கர்த்தர் எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அதை அப்படியே நோவா செய்தார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
இந்த டைட்டானிக் கப்பல் அந்த காலத்தில் விட இந்த காலத்தில் ஒப்படைக்க எவ்வளவு பெரிய உலோகங்களை கொண்டும் வலிமையான காரியங்களை கொண்டும் நுட்பங்களை கொண்டும் செய்யப்பட்டது. ஆனால் பாருங்கள், இதுதான் ஆண்டவருடைய காரியம். கவனிப்போம். ஆதியாகமம் ஏழு பதினேழு.
ஜலப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று. அது பூமிக்கு மேல் மிதந்தது.
பாருங்களேன், நாற்பது நாள் பூமியின் மேல் உண்டான பொழுது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிட்டு அது பூமிக்கு மேல் மிதந்தது. பாருங்க, பட்டம் கட்டுகிற காரியத்தை கவனித்து பாருங்கள். எல்லாரும் பட்டத்தை பார்க்கிறோம், எல்லாராலும் கட்ட முடியாது. நாலு கடுதாசி பேப்பரும் நாலு ஈக்கும் மூன்று நூலும் என்று நினைக்கக்கூடாது. அந்த பட்டத்தை கட்டி அப்படியே அது காற்றிலே எழும்பி மேலே உயர உயர பறக்கும் பொழுதுதான் அந்த கட்டினவர்களுக்கு இருக்கிற அந்த சந்தோஷம், அந்த திருப்தி, அந்த மகிழ்ச்சியை நாங்கள் பார்க்க முடியாது பிரியமானவர்களே. இந்த இடத்துல கஷ்டப்பட்டு கட்டின அந்த பேழை எதற்காக கட்டப்பட்டது என்றால், அந்த வெள்ளத்திலே மூழ்குவதற்காக அல்ல. அந்த வெள்ளத்திலே, அந்த ஜல பிரளயத்திலே அது மிதக்க வேண்டும் என்பதற்காக. பிரியமானவர்களே, தேவனுடைய நோக்கம், தேவனுடைய அழைப்பு, தேவனுடைய காரியங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தம்முடைய ஒரு காரியத்தை செயல்படுத்துவதற்கு என்பதை மறந்து போகக்கூடாது பிரியமானவர்களே. அந்த கப்பல் கிளம்பாமல் சரிஞ்சு விழுந்திருந்தால், தாண்டு போயிருந்தால், கிளம்பாமலே இருந்திருந்தால் என்ன பிரயோஜனம் பிரியமானவர்களே? அதற்காக பிரயாசப்பட்டு, காரணம் அது சக்சஸாக அமைந்தது. அந்த நோவாவினுடைய அந்த கீழ்ப்படிதல் ஒவ்வொரு காரியத்திலும் இருந்தது பிரியமானவர்களே. அதுதான் இங்கு நாங்கள் பார்க்க வேண்டும். கவனிப்போம். அடுத்த வசனம் ஏழு ஐந்து.
நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடி எல்லாம் செய்தான்.
அதுதான் மிக முக்கியமான காரியம். கீழ் பூசி என்றால் எல்லாம் ஒயில் பெயிண்ட் எல்லாம் அடித்து மரங்களில் பீசினுகளை எடுத்து அந்த காலத்தில் இப்படி எல்லாம் பூசி தண்ணி உள்ளுக்குள்ள போகாமல் எவ்வளவு காரியங்களை செய்து அவர் அதை கட்டினார் பிரியமானவர்களே. கர்த்தர் கட்டளையிட்ட படியெல்லாம் செய்தார். அவ்வளவுதான். இங்கே நாங்கள் பார்க்கிற காரியம், ஆண்டவர் சொன்ன எல்லா காரியங்களும் அவர் செய்தபடியால் தான் அந்த சக்சஸான ஒரு காரியம் நடந்து முடிஞ்சது. நான் நீங்களும் ஒன்றையும் அசட்டை பண்ணக்கூடாது. ஆண்டவர் தருகிற ஒவ்வொரு ஊழியங்களிலும் கவனமாக இருக்கவும், சின்ன சின்ன காரியங்களை பெர்ஃபெக்டாய் செய்வதிலே எங்களுடைய ஆளுமையை வெளிப்படுத்த வேண்டும். கவனிப்போம். யாத்திராகமம் ரெண்டு மூன்றை கவனிப்போம்.
அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்குப் பிசினியும் கீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள்.
தேவஜனமே, நோவாவினுடைய அந்த பேழை அவர்களை எட்டு பேர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை காப்பாற்றினது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். மிருக ஜீவன்களை காப்பாற்றினது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இங்கு ஒரு நாணல் பெட்டியை எடுத்து என்ன செய்கிறார்கள்? மோசேயை அங்கே வைத்து அந்த குழந்தையை தண்ணீரிலே விட்டு விடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பிசினும் கீழும் பூசி, பிசின் எதற்காக? ஒன்று ஒன்று ஒட்டுவதற்காக. கீழ் என்றால் ஒயில் மாதிரி தண்ணீர் உள்ளே போகாதபடி பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தார். இங்கு நாங்கள் பார்க்கிற காரியம், ஒரு பேழை அங்கே ஒரு சந்ததியை, ஒரு பூமியிலே வாழ்கின்ற அனைத்து மக்கள் கூட்டத்திற்கான தகப்பன் மாரையும் பாதுகாக்கிறது என்று பார்க்கிறோம். நாங்கள் எல்லாரும் ஆதாமுடைய சந்ததிகளாக இருந்தாலும் நோவாவினுடைய சந்ததிகளாக இருப்பதற்கு காரணம் எல்லா ஜனங்களும் அழிக்கப்பட்டு நோவாவினுடைய பிள்ளைகள் மூலம்தான் அடுத்த சந்ததி இந்த பூமியிலே பலுகி பெருகிறது என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய ஊழிய அழைப்புகள் அடுத்த சந்ததியை காப்பாற்றுவதற்கும் அடுத்த விடுதலை பயணத்தை தொடங்குவதற்குமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிறோம், மோசேயுடைய ஜீவனை பாதுகாத்தபடியினாலே லட்சக்கணக்கான ஜனங்கள் விடுதலை பயணத்தை தொடங்கத்தக்கதாக, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் புறப்படத்தக்கதாக, கர்த்தருக்காக வாழத்தக்கதாக ஆண்டவர் அந்த ஜீவனை காப்பாற்றும்படி அந்த பேழை தயார் செய்யப்பட்டது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அந்த பேழை எல்லா சந்ததியும் நோவாவினுடைய காலத்திலே பாதுகாத்தது. இந்த நாணல் பெட்டி லட்சக்கணக்கான, சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் பேர், ஆறு லட்சம் புருஷர்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவர்களுடைய விடுதலை பயணத்திற்கான ஒரு தலைவனை காப்பாற்றினது. அதனாலே அவ்வளவு ஜனங்களுடைய ரட்சிப்புக்கும் காரணமாயிருந்தது என்று பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் செய்கின்ற ஊழியங்கள், பணிகள் ஒவ்வொன்றும் சரியான கவனத்தோடு இருக்க வேண்டும். அதிகாலையில் நாங்கள் ஏன் ஐந்து மணிக்கு ஒரு குரூப்பாக நாங்கள் ஜெபிக்கிறோம் பிரியமானவர்களே? எல்லாருடைய பாதுகாப்புக்காகவும் சபையில் உள்ள எல்லா குடும்பங்களுக்காகவும் ஏன் பாரப்படுகிறோம்? அது எங்களுடைய கடமை. அதுதான் அழைப்பு, அதுதான் அந்த பேழை, அதுதான் அந்த பேழையை செய்வது. வெறும் சர்ச்சுகளை சண்டை பிடித்து கொண்டு கட்டுறதால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. பிரியம் பிரியமானவர்களே, தேவனுடைய பேழை ஜீவனை காப்பாற்றுகிறதா இருக்க வேண்டும். ஜனங்களை ரட்சிக்கிற வழிகளை உண்டு பண்ணுகிறதா இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான நோக்கம். கவனிப்போம். யாத்திராகமம் பதினாலு பதிமூன்று பதினாலு.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார்.
அப்பாடா, அப்படியா அஞ்சு மணிக்கு ஜெபிக்க தேவையில்லை, சும்மா இருங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்படியா ஆண்டவர் அப்படியா சொல்லியிருக்கிறார், சும்மா இருங்கண்டு? நீங்கள் சேர்ச்சிக்கும் வர தேவையில்லை, சந்திராக்கா மாதிரி சாப்பாடும் கொண்டு வர தேவையில்லை, ஆ விடிய காலமே பிடிச்சி நடிக்கிற மாதிரி சபையில் சேர்க்க முடியும் மைக்குகளை கழட்டி வைக்க வந்து நீங்கள் சும்மா நாங்கள் இருப்போம், எல்லாம் தானே நடக்கும். அப்படியா? ஒன்றும் யோசிக்காதுங்க, நாங்கள் கவனிப்போம். சும்மா இருந்தால் எப்படி இந்த ரட்சிப்பு நடக்கும்? பிரியமானவர்களே, நீங்கள் இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இந்த வசனம் எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாராம், நீங்கள் சும்மா இருங்களாம். எல்லாருக்கும் இந்த வசனத்தை சொல்லுங்க, சந்தோஷம் பெரிய எல்லாம் சும்மா இருங்க, ஆண்டவர் எல்லாம் பார்த்து கொள்வார். மோசே இவ்வளவு சனத்தையும் இந்த கப்பல் அடியில் வந்து நின்று கடற்கரையில் வந்து நின்று கொண்டு இவ்வளவு ஜனத்தையும் என்னடா இந்த கடலுக்கு அங்கால கொண்டு போறது? பதினாறு கிலோமீட்டர் குறுக்கால, பக்கத்தில் ஒரு அடுத்த லேண்டுக்கு போக அஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் நூறு கிலோமீட்டர் வெள்ளத்தை தாண்டுறதே, நூறு மீட்டர் வெள்ளத்தை தாண்டுறதுக்கே நாங்கள் செருப்பை கையில் எடுத்து எல்லாத்தையும் தலையில் வச்சு கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ரெண்டு கால் தூக்கி வைக்கிறது கற்பனை செய்து பாருங்க. அஞ்சு கிலோமீட்டர் குறைஞ்சது பதினாறு கிலோமீட்டர். அதனால ரெண்டையும் சொல்கிறேன் நான். ஒரு சாரார் பதினாறு கிலோமீட்டர், ஒரு சாரார் அஞ்சு கிலோமீட்டர்னு சொல்கிறேன். என்னென்ன கப்பல் தயாரிக்கிறது, பேழை எப்படி தயாரிக்கிறது, நோவா செய்ய எவ்வளோ காலம் செல்லுது. கடற்கரையில் வந்து நிற்கிறாங்க, பின்னுக்கு துரத்தி கொண்டு வாராங்க. சூழ்நிலையை யோசிங்க. சும்மா இருங்கள் என்று கடற்கரையில் நின்றால் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. அப்போ பேழை செய்ய வேணும். இல்லை எல்லாரும் கப்பல் செய்தால் தான் கடலுக்கு அங்கால போகணும். இதில் தான் எங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த இடத்துல தான் அற்புதம் நடக்கும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். அதை செய்யக்கூடியவர் தேவன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறதை நானும் நீங்களும் கேட்க வேண்டும் பிரியமானவர்களே, செவிமடுக்க வேண்டும் பிரியமானவர்களே, கீழ்ப்படிய வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் கர்த்தர் நினைத்த அற்புதம் நமக்கு கிடைக்கும். இதை நாங்கள் பார்க்கிற காரியம் அதுதான். ஆண்டவர் என்ன சொல்றார் பாப்போமா? பதில் சும்மா இருங்கள் என்று மோசே சொன்னதுக்கு பாப்போமா? யாத்திராகமம் பதினாலு பதினஞ்சு பதினாறு.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
தேவ ஜனமே, இங்கு நாங்கள் பார்க்கிற காரியம், நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? பார்வோனுடைய பயங்கரமான படைகள் வந்து கொண்டிருக்கின்றன, எங்களை அழிக்கப் போகிறார்கள், எங்களுக்கு அடக்கம் செய்வதற்கு நிலமும் இல்லாத இடத்துக்காகவா எங்களை அழைத்து வந்தாய் என்று அவர்கள் முறுமுறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் கேட்கிற காரியம், நீ யாரை? மோசேயை பார்த்து கேட்கிறார், நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
ஆண்டவருடைய காரியம் இதுதான் பிரியமான. தண்ணி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆண்டவர் சொல்றார், நின்று தடுமாறாதீங்க, நின்று திகைக்காதீங்க, நின்று திகைத்து கலங்கி பயப்படாதீங்க, புறப்பட்டு போங்கள். சும்மா இருங்களா, புறப்பட்டு போங்கள். அடுத்த வசனம், நீ
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திர சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
பாருங்க, ஆண்டவர் சொல்கிறார். அடுத்தது, ஜனங்கள் புறப்பட்டு போயாக வேண்டும், பயப்படக்கூடாது. இரண்டாவது ஊழியக்காரனுக்கு சொல்கிறார், நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. யோசிச்சு பாருங்க, நடக்குமா இது? தண்ணி அப்படி இருந்து அவர் கொண்டு அந்த கோலை அப்படி நீட்டின உடனே பிறகு அப்படி பிரிஞ்சு போக மாட்டேன் அவருக்கு தெரியுமா? இல்லை. ஆனால் அவருடைய விசுவாசம் இன்று காண்கிற எத்தனை இனிமேல் காண்பதில்லை. அது அவருடைய விசுவாசம், அதுதான் உண்மை. ஆனால் எப்படி நடக்கும் என்று தெரியாது. இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் வேதத்திலே இருந்து. ஆனால் மோசேக்கு தெரியாது என்ன நடக்க போகிறது என்று. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. தேவஜனமே, நாங்கள் சும்மா இருக்கிறது இல்லை, நாங்கள் போக வேணும். ஆண்டவர் கட்டளை இடுகிற ஊழியக்காரன் கோலை ஓங்கி சமுத்திரத்துக்கு மேலாக நீட்ட வேண்டும். அது பிளந்து விடும், வாசல்களை திறந்து விடும். அதுதான் உண்மை. அப்ப எப்படி சும்மா இருப்பது? கிரியை செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. நானும் நீங்களும் கிரியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அனுதினமும் இந்த பட்டணத்திற்கிலே, இந்த பட்டணத்திலே, இந்த தேசத்திலே அழிந்து போகிற ஆத்துமாக்களை இயேசுவினுடைய வருகைக்காக ஆயத்தப்படுகிற பிரதானமான காரியத்தை நானும் நீங்களும் செய்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. நாங்கள் சும்மா இருந்தால் பிசாசு தேவன் யுத்தம் பண்ணுவார் என்று இருக்கக்கூடாது. நானும் நீங்களும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்காய் ஏதாவது செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும். ஆமென். ஏதாவது செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அது எந்த வடிவத்திலும் இருந்தாலும் சரி பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட காரியமாய் ராஜ்யத்துக்காய் எங்களால் முடியுமான எதென்றாலும் செய்தாலும் சரி பிரியமானவர்களே. நேற்றைய நாளில் எங்களுக்கு ஒரு பெரிய சங்கடம் இருந்தது. நேற்று இன்றைக்கு ராஜி சிஸ்டர் சமைக்கிறதுக்கு தெளிவாக இருந்தாங்க. நாங்கள் ஒன்றாக நின்றுட்டு நாங்கள் எல்லாரும் புறப்பட்டு அவங்க தங்கிட்ட வீட்டு காணில் போய் கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் எங்கிட்ட வீட்டை வந்து கொண்டிருக்கிறோம். சந்திராக்காக்கு ரெஜினா அடித்து அவங்க ஃபோன் பண்ணின பொழுது தான் தெரியும் அவங்க சமைக்கிறதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க.
ஏனென்றால் அவங்களுடைய காரை எடுக்கலாஸ். தூரத்தில் கார் என்றதினால் ஒன்று ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளவு சாமா சாப்பாடை தூக்கி கொண்டு காருக்கு போகணும். பெரிய சங்கடம். அடித்து சொன்னோம், கவலைப்படாதீங்க, நாளைக்கு சந்திராக்கா சமைக்கிறாங்க. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். நாங்கள் கிரியை செய்வதற்கு வாஞ்சை இருக்க வேண்டும். அதற்கான காரியத்தை ஆண்டவர் செயலாற்றுவார். பிரியமானவர்களே, அதுதான் உண்மை. நானும் நீங்களும் கர்த்தருக்காக ஏதாவது செய்யும். நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? நான் நீங்களும் ஏதாவது செய்து கொண்டு ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கலாம். ரெண்டு பேருக்கு சொந்தக்காரருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி போட்டு ஆண்டவரை ஆத்துமாக்களை தாங்கன்னு கேட்கலாம். பிரியமானவர்களே, நாங்கள் ஏதாவது செயல்பட்டு கொண்டு, நானும் நீங்களும் பயணம் வலிக்கிறோம், பேக் எடுக்கிறோம், காசு எடுத்து வைக்கிறோம், தேவையான உடுப்புகளை எடுத்து வைக்கிறோம், எல்லாம் ரெடி, டிக்கெட்டும் ரெடி. ஆனால் நானும் நீங்களும் புறப்பட வேண்டும் அல்லவா? வெளிக்கிட வேண்டும் அல்லவா? நல்ல காலம் இந்த நாட்டில் பள்ளி இல்லை. இந்த பள்ளி சொல்லிட்டு சொல்லி நின்றுட்டு போகக்கூடாது. இதுதான் விஷயம். நானும் நீங்களும் புறப்பட வேண்டும். ஏதாவது ஒரு ஆண்டவருடைய காரியத்தை செய்வதற்காக தெளிவாக களத்தில் கால வைக்க வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய காரியம். எங்களுக்கு ஆண்டவர் பல விதமான அழைப்புகளை தந்திருக்கிறார். இந்த சபையில யாரும் தள்ளப்பட மாட்டார்கள். ஆனால் ஊழியக்காரன் சொல்கிற தேவனுடைய தரிசனத்தின்படி சொல்கிற காரியங்களை கீழ்ப்படிஞ்சு நடக்கும். கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது எல்லாரும் எல்லா ஊழியங்களையும் உங்கள் உங்களுடைய அழைப்பின்படி செய்வதற்கு எல்லாரும் அனுமதிக்கப்படுவார்கள். எல்லாருக்கும் ஊழிய அழைப்பும் தெளிவாக இருக்கிறது. கிளீனாக இருக்கும் ஊழியம். பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், இந்த சர்ச்சை முடிஞ்சு சர்ச்சை விட்டு வெளியில் போகும் வரை யாருடைய பிள்ளைகளும் ஹேண்ட்ஃபோன் பார்க்கக்கூடாது. ஆனால் நான் ஒருக்கா தான் கூப்பிட்டு பிள்ளைகளோட கதைச்சினேன், சொல்லி போட்டு விட்டுடுவேன், அவ்வளோதான். அவள் பார்த்து கொண்டிருப்பினோம்னா எனக்கு கீழ்ப்படி இல்லையான்னு மண்டையில் பதிவு செய்து கொண்டிருப்பேன், அவ்வளோதான். எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். அதனால் எல்லாரும் கவனிக்கணும். ஊழியங்களில் டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணினா சரி. உங்கள் உங்களுக்கு கொடுக்குற ஊழியங்களை கவனமாக ஜாக்கிரதையாக பயபக்தியோட செய்தால் சரி, அவ்வளோதான். இங்கே ஊழியங்களுக்கு யாருக்கும் தடை கிடையாது. படிக்கலாம், ஜெபம் பண்ணலாம், பிரசங்கம் கூட பண்ணலாம். என்னிலும் விட அழகாக செய்ய வேணும், சத்தியத்தை போதிக்கணும். ஓகே ஓகே அதனால நானும் நீங்களும் செயலாற்ற வேண்டும். ஊழியங்களை ஆண்டவர் தருவார். எங்களை பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வர நாங்கள் ரெண்டு வருஷமாக நாங்கள் காலமே விடிய காலம் அஞ்சு மணிக்கு வெளிக்கிட்டு முதலாம் நம்பர் இருக்கு லுசன்ல இருந்து செங்காலனுக்கு போவோம். அங்கே இருந்து வெளிக்கிட்டு லங்கந்தாளுக்கு வருவோம். லங்கந்தால இருந்து பின்னர் அஞ்சு மணிக்கு சொலுத்தூனுக்கு போவோம். இரவு வீட்டை வர ஒன்பதரை பத்து மணியாகும். வீட்டை பிள்ளைகளோட நாங்கள் ட்ரெயினில் வந்து வந்து சேரும். இப்படியே நாங்கள் பிரயாசப்பட்டு நாங்கள் மற்றவர்களுடைய சபையை கட்டுவதற்கு அதுக்கு இந்த ரெண்டு குடும்பம் சாட்சியாக இங்கே இருக்கிறார்கள். நாங்கள் அப்படி மூன்று இடத்தை ஒரு நாளைக்கு போயிருக்கிறோம். எல்லாரும் உதவி செய்ய கேட்டால் என்ன செய்யறது? ஆனால் நாங்கள் ஏன் ஒரு சேர்ச்சில் இருக்கலைன்னா எங்களுக்கு தரிசனம் இருந்தபடியால் இனிமேல் ஒரு சேர்ச்சில் இருக்கிறது இல்லை என்ற தெளிவான ஒரு சிந்தனையோடு இருந்தபடினால. ஆகவே தேவஜனமே, ஆண்டவருக்காக ஏதாவது நாங்கள் செய்ய முடியும். ஆண்டவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் பதினைஞ்சு டிசம்பர் சொன்னால், நீ சுவிஸ் சர்ச்சுக்கு இன்ன காரியத்துக்காக போவன்னு சொல்லி. எந்த இடத்துக்கு போறதுன்னு தெரியாது. ஆண்டவர் இந்த ரோட்டே எங்களுக்கு தெரியாது. இதால நாங்கள் பயணம் செய்ததே இல்லை. அதனால இந்த சர்ச்சுக்கு போகணும்னு சொன்னால் பழைய சர்ச்சு மற்ற கட்டிடம் அங்கே போனோம். இந்த ஊழியக்காரனை இந்த அவருடைய வைஃபை நாங்கள் சந்தித்தோம், வீட்டை கூப்பிட்டோம், எங்களுடைய தரிசனங்களை சொன்னோம். ஆண்டவர் அதே வருஷத்துல எங்களை ஆண்டவர் என்ன செய்தார்? இந்த தேசத்தில் ஆண்டவர் சட்டத்தின்படி பதிவு செய்து பாஸ்டர் என்று படிப்பித்து அவங்க எங்களுக்கு சர்டிபிகேட் தந்து எனக்கும் வைஃபுக்கும் திருமணங்களை செய்து வைக்கலாம் என்று சட்டத்தின்படி சர்டிபிகேட் எல்லாம் தந்து இவைகள் எல்லாம் ஆண்டவர் செய்தார். காரணம், ஆண்டவர் சொல்கிறதை அப்படியே செய்யணும். இன்ன இடத்துல போய் இன்னார சந்திக்கின்ற போகணும். அதுதான் ஆண்டவருடைய காரியம். அதை நாங்கள் சந்தித்தோம். வெறும் பேப்பர்ல இருந்தா காணுமா வேண்ட ஊழியம் நடைமுறையில இருக்க வேணும் பிரியமானவர்களே. எப்படி இதெல்லாம் நடந்தது? ஒவ்வொரு வரி வரியாக ஆண்டவர் சொல்கிறதை கேட்டு கவனித்து நடக்கிறபடியினால்தான் சபை இப்படி வளர்கிறது. சபை நிரம்பி வழியும் பிரியமானவர்களே, இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென். காரணம், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நோவா அப்படியே பேழையை செய்தது போல, மோசே அவருடைய தாயார் காப்பாற்றும்படி பேழையை செய்தது போல, நானும் நீங்களும் ஆண்டவருடைய பேழையை இந்த சபையை ஏன் கட்டுகிறோம் என்றால், இந்த பட்டணத்தில் இந்த தேசத்தில் இருக்கிற அநேக ஆத்துமாக்கள் அழிந்து போகாதபடி கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போகும்படி அந்த விடுதலை பயணத்தை தலைமை தாங்கி நடத்துவதற்காக அல்லவா செய்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அதனாலே தான் நானும் நீங்களும் ஆண்டவருடைய ஒவ்வொரு காரியங்களிலும் கீழ்ப்படிய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அருமையான சகோதரி சுகன்யா கூட பாட்டு பழகுறதுக்காக சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சனிக்கிழமை கொண்டாட்டத்துக்கு வர முடியலை, ஆனால் கீழ்ப்படிஞ்சாங்க. வாங்கன்னு சொல்லி வந்து பின்னர் வந்து எங்களுடைய அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை ஒய்ஃபோட பாட்டு பழகினவங்க. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமே.
ஆண்டவர் ஏதாவது எங்களால் செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். அதை பாருங்க, அந்த மூத்த பிள்ளையிட்டு விட்டுட்டு வந்தாங்க பிள்ளைய. ஓகே, சரி, நாங்கள் கவனிப்போம். அப்போ சார் ஒன்று நான்கு ஐந்து கவனிப்போம்.
அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாள்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
தேவ ஜனமே, நாங்கள் கவனிக்கிற காரியம், பேழையை உண்டாக்கும் பொழுது நோவாவுக்கு பெருமழை ஜலப்பிரளயம் என்றால் என்னென்று தெரியாது. மோசே அந்த கோலை நீட்டும் வரை அந்த செங்கடல் இரண்டாக பிளக்கும் என்பது அவருக்கு தெரியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்ன பொழுது அப்போஸ்தலர்களுக்கு அது ஒன்றும் தெரியாது. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, அதை அவர்கள் செயல்படுத்தினார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் ஒலிவ ஒலிவ மரத்திலே அந்த தோப்பிலே இருந்து அவர்கள் எருசலேமுக்கு வந்து மேல் மாடியிலே ஏறி நூற்றி இருபது பேர் அந்த வார்த்தைக்காக காத்திருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பரலோகம் போயிட்டார். அடுத்தது என்ன செய்வோம்? அடுத்த பிளான், ஓகே, யூதாஸ் காரியோத்துக்கு பதிலாக ஒரு நாள் நாங்கள் லுத்தர் போட்டு எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி சண்டி பேரை வச்சு சீட்டு போட்டு எடுத்துக்கொண்டாங்க. மேல் வீட்டு அறையில் வந்து அந்த காரியத்தை செய்தாங்க. தொடர்ந்து அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் எதற்காக என்ன அவருடைய காரியம் என்பதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நானும் நீங்களும் கீழ்ப்படிந்து செயலாற்றும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு ரட்சிப்புக்கான காரியமாக இருக்கும். அதுதான் சர்ச். பாருங்க, அவங்க நூற்றி இருபது பேர் எங்க போய் தங்கி இருந்தாங்க? ஒரு இடத்துல கூடியிருந்தாங்க. அதுதான் புதிய சர்ச் என்பது அவர்களுக்கு அந்த நேரம் விளங்கி இருக்காது, ஞாபகம் வந்திருக்காது சிந்தனையில. அதுதான் இயேசு கிறிஸ்து உண்டாக்கின புதிய சர்ச் என்பதை அவர்கள் அந்த நேரம் புரிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் தாங்களாக அந்த கட்டளையை நிறைவேற்றும்படி தங்களை ஒப்பு கொடுத்து, வாரீங்களா வாரீங்க, இப்ப வாட்ஸ்அப் குரூப் இருக்கிறது, ஆ வாங்க எல்லாரும் இத்தனை மணிக்கு வாங்கன்னா எல்லாரும் வருவீங்க. அந்த காலத்துல பாருங்க, கொலை அச்சுறுத்தல் பயத்தில் இருந்தவர்கள் அப்படி இருந்தும் கூடினார்கள். காரணம், ஆண்டவருடைய கட்டளை அப்படியே நிறைவேற்றினார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். கவனிப்போம். அப்போஸ்தலர் ரெண்டு ஒன்று தொடக்க நான்கு வரை.
பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் ஓரிடத்திலே வந்த வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்தில் இருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
பிள்ளைகளை வேற சொல்லு.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கும் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
தேவஜனமே, ஆண்டவர் ஒரு இடத்துல எருசலேமை விட்டு போகாமல் இருங்க என்று சொன்னார். அவங்க எல்லாரும் மேல் வீட்டில போய் கூடியிருந்தாங்க. அதுதான் அந்த பேழை, அதுதான் அந்த சபை, அதுதான் ஆண்டவர் வாக்கு அவர்கள் கொடுத்த கட்டளை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்திலே இறங்கி வந்து அசைவாடினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின் படியே, அப்ப அவர்கள் அவர்களுக்கான ஊழியங்கள், அவர்கள் அவர்களுக்கான வரங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். வராமல் நின்றார்கள், வழியில நின்றுச்சு, அவ்வளவுதான். தேவ ஜனமே, ஆண்டவருடைய கட்டளையை நானும் நீங்களும் நிறைவேற்றுவதிலே எவ்வளவு அதிகமாக தாகமாக இருக்கிறோமோ அதை தேவன் பார்க்கிறார். ஆமென். அவர்கள் அவர்களை பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் அவர்களுக்கான வரத்தின்படி ஆண்டவர் பிரயோஜனத்தை கண்டு வரத்தை கொடுத்து வல்லமையை கொடுத்து பயன்படுத்துவார். யாரும் அதை தடை செய்ய முடியாது பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவருடைய கட்டளை எதை என்ன? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் எல்லாரும் ஒரு மனமாய் இருக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்தார். அவர்கள் இருந்தார்கள், அவர்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள். அதன் மூலம் தேவனுடைய ராஜ்யம் விஸ்தீரம் அடைந்தது. அவர்கள் அவர்கள் பெற்றுக்கொண்ட வரத்தின்படி ஊழியங்களை தொடங்கினார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எல்லாரும் எழுந்து நிற்போம் ஆண்டவருடைய சமூகத்திலே.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.